Hello friends, welcome to my channel. Only one episode ten. Episode டென்னோட ஸ்டார்டிங்கில் ஒரு பொண்ணு அப்படியே ஒரு மியூசிக் ப்ளே பண்ணிகிட்ருக்க அப்படியே அந்த மியூசிக்குள்ளே போய் எல்லோரும் அப்படியே ஸ்மூத்தாக கவனிச்சிட்ருக்காங்க. அப்படின்னு நினச்சிக்காதீங்க, ஹிஸ்ட்ரி கிளாஸ் போயிட்டுருக்கு. அந்த மியூசிக்கை பேஸ் பண்ணி தான் கிளாஸ் எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ அதனால தான் ஆரம்பத்தில் மியூசிக்கை காட்டினாங்க. நான் கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்படியே அந்த பொண்ணு வாசிச்சுட்டு இருக்கதை பார்த்தப்ப ஏதோ பேய் ஸ்டோரிக்குள்ளே போயிட்டோமோன்னு சொல்லி கொஞ்சம் பயந்துட்டு அப்படியே அமைதியான ஒரு இடமா அங்கே இருந்தது. அப்புறம் தான் தெரிஞ்சது கிளாஸ் எடுக்கிறது மியூசிக்கை பற்றி. அதனால தான் நம்மளுக்கு மியூசிக்கை போட்டு காட்டியிருக்காங்க. அப்படியே கிளாஸ் போயிட்டே இருக்க லின்சி தானே ஹிஸ்ட்ரி டீச்சர். ஸோ அப்படியே கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருக்கான். இப்படியே கிளாஸ் இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கா. அங்கே நிறைய பேர் கவனிக்கிறாங்க, சில பேர் விளையாடுறாங்க. ஸோ நம்ம சாருக்கு காலில் வேறு அடிபட்டிருக்கா, அப்படியே கையில் ஏதோ ஒன்று வச்சு தூக்கி தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருக்கான். நம்ம ஸ்கூல்லலாம் இப்படி கிளாஸ் எடுக்கும்போது பண்ணோம் அவ்வளோதான், பெரிய பிரச்சனையே நடந்து கலவரமே வந்து வெளியே போ அப்படின்றவாங்க. பட் இங்கே ஜாலியாக அந்த என்ஜாய்மெண்ட்டோடு அந்த கிளாஸ் போயிட்டே இருக்க கிளாஸை கவனிக்கிற மாதிரி தெரியல. வாங்கு வாங்க அமைதியாக உட்காந்துருக்க அங்கே நம்ம டியான் மட்டும் பிஸியாக ஏதோ எழுதிட்டுருக்கான். இப்படியே கிளாஸு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அப்படியே போய்கிட்டே இருக்குது. சுத்தமாக முடியல நம்ம வாங்குக்கு, கால் வேறு வலிக்கும் போல். அப்புறம் புக்கை வச்சு படிக்கிற மாதிரி நடிக்கிறான். இப்படி அப்படி பண்ணிகிட்டே இருக்கா கிளாஸ் டீச்சர் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் வாங்க பார்க்குறாரு. ஏன்டா மூஞ்சியை மறைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே அவன் பக்கத்தில் வந்து நிற்க அவன் ஐயோ பார்க்குறாரேங்கிற மாதிரி அமைதியாக இருக்க, உன்னை ஒரு பதினஞ்சு நாளைக்கு ரெஸ்ட் எடுன்னு சொன்னோம், காலில் அடிபட்டிருக்குன்னு, நீ எதுக்காக இங்கே வர, நீ வீட்டுக்கு போ, எனக்கு வீட்டுக்கு போக பிடிக்கலன்னு வாங்க சொல்கிறான். இப்படியே இருந்தால் எப்படிரா, உன்னோட கிளாஸ் ரூம் செகண்ட் ஃப்ளோரு, டோமோட ஃப்ளோரு ஃபிஃப்த்து ஃப்ளோரு, எப்படி உன்னால் நடக்க முடியும், உன்னால் முடியுமா, யாராவது உன்னை தூக்கிட்டா போக முடியும், உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா யாரா பார்க்க முடியும், உனக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணணும், எல்லாமே பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குல்ல, எப்படி உன்னால் இதை ஹேண்டில் பண்ண முடியும், முதல்ல நீ வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போனால் எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காரு. இல்லை சார் அது வந்துன்னு சொல்ல, இப்போ நீ போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டா, சரி சார் சரி நான் போகிறேன்னு சொல்ல காவு எந்திரிக்கிறான். நான் வேணா அவன் கூட போட்டா சார்னு சொல்ல, நீ முதல்ல உட்காரு, டியான் நீ என்ன பண்ணுற, கூட்டிகிட்டு போ அவனை அப்படின்னு சொல்ல, சரி சார் அப்படிங்கிற மாதிரி டியான் தான் கூட்டிகிட்டு போகிறதுக்காக வரான். அவனோட திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்கான். அவன் கையில் ஸ்டிக்கு வச்சு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். சரி சார் நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி போகிறதுக்கு விருப்பமே இல்லாத மாதிரி வாங்க அப்படியே போயிட்டுருக்க, சார் நானும் போயிட்டு வரேன்னு சொல்லி போக டீச்சர் சும்மா இல்லாமல் ஏன்டா கிளாஸை கட்டடிக்கலான்னு பார்க்குறியான்னு காவை பார்த்து சிரிக்க, சரி சார் சரி சார் போங்க போங்க அப்படிங்கிற மாதிரி காவை அப்படியே இருக்கான். அடுத்து ஒரு வழியாக வீட்டுக்கு வாங்க வந்துட்டான். வாங்க வீட்டுக்கு வந்தாலும் அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை போல் வீட்டில் இருக்க. டீச்சர் வேறு ஃபோன் பண்ணி இந்த கிளாஸ் எடுத்தோம் அந்த கிளாஸ் எடுத்தோம், நீ டியான் கிட்ட கேட்டு எல்லாம் படிச்சுக்கோன்னு சொல்லி அப்படியே இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்காங்க. ஆ சரி sir okay okay sir rest எடு, முதல்ல அதை மறந்துடாதன்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு இருக்காங்க. சரி சார் சரி சார்னு சொல்லிட்டே இருக்க கதவு தட்டுற சத்தம் கேட்குது. நான் உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி டியானோட அம்மா ஜிங் தான் வராங்க. வாங் இப்போ நீ நல்லா இருக்கியா, நீ பிரேக் எடுக்கிறியா இல்லை படிச்சிட்டு இருக்கியா? இல்லை இல்லை நான் சும்மா ரெஸ்ட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். உனக்காக தான் எடுத்துகிட்டு வந்தேன் இந்த ஃப்ரூட்ஸ்லாம், உனக்கு என்ன ஃப்ரூட் பிடிக்கும்னு எனக்கு தெரியல, உன் கால் வலி எப்படி இருக்குன்னு படப்படன்னு அப்படியே ஆன்ட்டி பேசிகிட்டே இருக்காங்க. இதில் எந்த ஃப்ரூட் உனக்கு பிடிக்கும், ஆப்பிள் பிடிக்குமா இல்லை பியர் பிடிக்குமா, என்ன சாப்பிட்ற, நான் வேணும்னு கூட்டி விட்டா சீஸ்னல் ஃப்ரூட் இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடுன்னு சொல்லி ஒரு செரி எடுத்து கொடுக்குறாங்க.
It's okay aunty, நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு அவனுக்கு ஆப்பிள் பிடிக்கும் போல் அதில் ஒரு பீஸ் எடுத்து அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கான். வாங்க உனக்கு ஏதாவது வேணுமா, என்ன வேணாலும் என்கிட்ட சொல்லு, கண்டிப்பாக உனக்கு தேவையானதை நான் செஞ்சு கொடுப்பேன், உனக்கு என்ன வேணாலும் கொண்டு வந்து தரேன், கூச்சப்படாமல் என்கிட்ட கேளு சரியா அப்படிங்கிற மாதிரி ஆண்டி சொல்ல காலை பார்க்குறாங்க. கால் அப்படி வச்சுருக்க, உனக்கு மெடிசன் எதுவும் வேணுமா, நான் வேணா உனக்கு ஏதாவது கொண்டு வருவான்னு போக, இருங்க ஆண்டி இருங்க இருங்க, எங்கே போகிறீங்க, இல்லை சாப்பிட ஏதாவது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு இங்கே இருக்க ஃப்ரூட்ஸே போதும், இதே நான் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு எதுவும் வேணாம், எனக்கு காலில் மட்டும் தான் அடிபட்டிருக்கு, கையெல்லாம் நல்லா தான் இருக்குது, நான் ஹெல்த்தியாக தான் இருக்கேன், விடுங்க அப்படிங்கிற மாதிரி ஆண்டிகிட்ட சொல்கிறான். சரி முதல்ல நீ ரெஸ்ட் எடு, ஃப்ரூட்ஸ் நல்லா சாப்பிடு, உனக்கு என்ன வேணாலும் என்னை கூப்பிடு, நான் வரேன்னு சொல்லிட்டு அப்படியே போக ஆன்ட்டி ஃபோனை மறந்துட்டு போயிட்டாங்க. வேகமாக அப்படியே ஃபோனை கொடுக்கலான்னு சொல்லி வந்து பார்க்குறான். வாங்க அவங்க டியானோட ரூமை பார்த்துட்டே இருக்க, எனக்கு புரியுது, நீங்கள் எனக்காக இதெல்லாம் செய்யணும்னு அவசியமே கிடையாது, நீங்கள் இதெல்லாம் எனக்கு செய்கிறதுக்கான காரணம் நீங்கள் டியானை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க அதனால தானே அப்படின்னு சொல்ல அதுக்கு எதுவுமே பேசாமல் ஆன்ட்டி அமைதியாக இருக்க, அவன் அங்கே நல்லா தான் இருக்கான், நீங்கள் அவனை பற்றி கவலைப்பட வேணாம், எதுவும் இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்குறோம், உங்களோட லைஃப்பை நீங்கள் பாருங்கள், இப்போ தான் நீங்கள் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கீங்க, அவனும் சந்தோஷமாக தான் இருக்கான், நீங்கள் உங்களை ப்ளேம் பண்ணிக்க வேணாம், அவன் நல்லபடியாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வாங்க சொல்லிட்டே இருக்கான். அப்பா கிட்ட நான் கேட்டேன், அப்பா உங்ககிட்ட இதை சொல்லியிருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியாது, நான் அப்பா கிட்ட சொன்னதே தான் உங்ககிட்டயும் சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்க ஆன்ட்டி அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி வாங்க பார்த்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ண மொபைலை கையில் கொடுத்துட்டு, அப்பா இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லாததை இப்போ நான் சொல்கிறேன், ஆல்ரெடி நான் அப்பா கிட்ட சொல்லிட்டேன், உங்களை என் ஃபேமிலியாக தான் ஏற்றுக்கிட்டேன், இதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே ஒரே ஃபேமிலி தான், என்னை ஹக் பண்ணிக்க முடியுமான்னு சொல்லி அப்படியே கையை நீட்டுறான் வாங்க. ஆன்ட்டி இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை வாங்கிட்டேன். இதில் ஆன்ட்டிக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி நிம்மதியாகவும் இருக்குது, ஒரு மாதிரி அழுகையும் வருது. அப்படியே வந்து வாங்க ஹக் பண்ணிக்க, வாங்க அப்படியே ஆன்ட்டியை ஹக் பண்ணிட்டான். என்ன இருந்தாலும் நம்ம எல்லாம் ஒரே ஃபேமிலி, ஒன்றா தான் இருக்க போகிறோங்கிற மாதிரி வாங்க சொல்ல ரொம்ப thanks வாங்கன்னு சொல்லி ஆன்ட்டி அப்படியே கொஞ்சம் எமோஷ்னலாக ஆறாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு அவன் ரூமில் இருக்கவே பிடிக்கல. டியானோட ரூமுக்கு வந்து சுற்றி சுற்றி பார்க்குறான். அப்புறம் வேணும்னே அவனோட கட்டிலில் உட்காந்து அப்படியே மண்டையெல்லாம் இடிச்சுக்கிறான். அப்படியே போய்கிட்டே இருக்க அவனுக்கு சுத்த போர் வேறு, என்னடா இப்படி போர் அடிக்குது, என்னால் வீட்டில் இருக்கவே முடியலேங்கிற மாதிரி டியானுக்கு மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான். பட் டியான் ரிப்ளை பண்ணவே இல்லை. ஸ்கூல் டைம் இல்லை, ஸோ அவனால் ஃபோன் எடுக்க முடியாது. அவன் ஃபோன் எதுவும் எடுக்கலை. ஏண்டா இன்றைக்கி ஃபுல்லாக நான் மெசேஜ் பண்ணுறேன், நீ ரிப்ளைவே பண்ணவே மாட்டேங்கிற, எனக்கு போர் அடிக்குது தெரியுமான்னு சொல்லி கண்டினியூவாக மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான். பட் அதுக்கும் ரிப்ளைவே வரல. ஏன் தான் இப்படி இருக்காங்களோ, பிடி கிளாஸாக இருக்குமோ, என்ன கிளாஸாக இருக்கும் இப்போ அப்படின்னு சொல்லி அதே திங்கிங்லேயே வாங்கியிருக்கான். அப்போயே டியான் கிட்டேருந்து ரிப்ளை வராதது இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. சரி ஓகேன்னு அப்படியே பால்கனிக்கு போய் நின்று அங்கே அப்படியே சுற்றி பார்த்துட்டே நின்றுட்டு அப்படியே ரெண்டு கையை நீட்டிட்டு எனக்கு ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி காத்திக்கிட்டே இருக்கான். சேம் டைம் அடுத்து இங்கே டோமில் தான் காட்டுறாங்க. டோமில் இன்றைக்கி பவர் கட்டு, பவர் வராது, இன்றைக்கி ஜாலி தெரியுமான்னு சொல்லி அங்கே அவன் அவன் ஃப்ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாடா ஜாலி இன்னைக்கு என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டே இருக்கா. டியானுக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஐயோ ஹோம்ஒர்க்லாம் நிறையா இருக்கேன்னு சொல்லிட்டு ஏதோ யோசிச்சுட்டே இருக்கான். ஏன்டா நீ எங்கடா போக போகிற, ஹாட்ஸ்பாட் போக போகிறேன், நீ எங்கே போக போகிறேன்னு காவும் அவனும் பேசிகிட்டே இருக்காங்க. இவங்க பேசுறது அதிகமாக கேட்குறதே இல்லை. டியான் அப்படியே பிஸியாக ஏதோ ஒர்க் பண்ணலான்னு இருக்கான். அவனுக்கு அந்த மொபைலோட டார்ச்சை ஆன் பண்ணுறான், அதுவும் அவனுக்கு சுத்தமாக லைட்டு வெளிச்சமே இல்லை.
பவர் வேறு இல்லை, ஹோம்ஒர்க் வேறு பண்ணணும், என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கான். சரி காவுக்கிட்ட அந்த லைட் எமர்ஜென்சி லைட் இருக்கும்ல அது கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு, டே காவ் நீ என்ன பண்ணிகிட்ருக்க? ஒன்றும் இல்லைடா. ஏன்டா? ம் சும்மா தான் அப்படின்னு சொல்லி அவன் கேட்டுட்டு, உன்கிட்ட ஒரு லைட் இருக்கும்ல அந்த லைட்டு தரியான்னு சொல்ல, ஏன்டா நீ என்னடா பண்ணுற? இன்றைக்கி ஈவினிங் ஜாலியாக விளையாடலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோம், எல்லோரும் ஹாட் பாட் சாப்பிட போகிறோம், அப்புறம் ஜாலியாக இருக்கும், அங்கே மூவி பார்க்கலாம், நீ என் கூட வரியா அப்படின்னு டியானா காவு கூப்பிட்றான். இல்லை நான் வரல, எனக்கு ஹோம்ஒர்க் நிறையா இருக்குது, பெண்டிங் இருக்குது, எல்லாத்தையும் நான் முடிக்கணும். ஏய் ஃபன் பண்ணலான்னு கூப்பிட்டா நீ இன்னும் படிக்கிறத பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருக்கியே, என்னடா டியான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் கேட்குறாங்க. ஆல்ரெடி நான் கிளம்பிட்டேப்பா, நீங்களும் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் கூப்பிட, இல்லை எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, ம் இப்போ தான் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் தெரியுமா வாங்க, இப்போ தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்தான், பட் அவனுக்கு பதினஞ்சு நாள் லீவும் கொடுத்து ரெஸ்ட்டும் கொடுத்துட்டாங்க, அவன் ஜாலியாக வீட்டில் இருப்பான், நமக்கு தான் இங்கே டெஸ்ட்டு அது இதுன்னு போய்கிட்டே இருக்குது, ச்சே ஒரு மாதிரி இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி வாங்க பற்றி எல்லோரும் பேசுகிறாங்க. வாங்க பற்றி அவங்க ரெண்டு பேர் பேசும்போது டியானுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. உண்மையாகவே வாங்க ரொம்ப நல்ல பையன், நான் நினச்சி கூட பார்க்கலடா, நல்லா தான் படிக்கிறான் இல்லை அப்படின்னு அவனை பற்றி டீப் டிஸ்கஷன் போயிட்டே இருக்குது. இவங்கெல்லாம் பேசிகிட்டே இருக்கிறத கேட்டுட்டு சரி ஓகே இன்றைக்கி ஃபுல்லாக அவன் வீட்டில் உட்காந்து போர் அடிக்குது போர் அடிக்குதுன்னு எனக்கு மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான், நான் தான் அவனுக்கு எந்த ரிப்ளையும் பண்ணாமல் இருக்கேன், நீ அவன் ஹாப்பியாக இருக்கான்னு பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியான்னு சொல்லிட்டு இருக்க கரெக்டாக ஃபோன் ஒன்று வருது அந்த பையனுக்கு. ஆ சொல்லு. ஆ இதோ இப்போயே வந்துடுவேன். ம் ஓகே ஓகே கண்டுபிடிச்சிட்றேன், ம் சரி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு நான் கிளம்புறேன்னு அவன் போகிறான். டேய் எங்கடா போகிற? அதெல்லாம் சீக்ரெட்டு. இன்னொரு சீக்ரெட்டா? ஒழுங்காக சொல்லிட்டு போ. அதெல்லாம் சொல்ல முடியாது சீக்ரெட்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த பையன் போக, இந்த லைட் கேட்டில நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி காவ் லைட்டை கொடுத்துட்டு போக, அடுத்து லைட்டை வாங்கிட்டு அவனோட மெசேஜை பார்க்குறான். வாங்கோட மெசேஜை வாங்க கண்டினியூவாக அப்படியே மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்க, ம் சொல்லு அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ண, எங்கே இருக்க நீ? இன்றைக்கி டோமில் பவர் கட்டு, ஓ இன்றைக்கி ஃபுல்லாக என்ன பண்ண போகிறேன்னு தெரில, ஹோம்ஒர்க் வேறு நிறையா இருக்குது. ஓ அப்படியா, நீ என்ன பண்ண, சாப்பிட்டியா? இல்லை. நைட் உனக்கு என்ன பிளான்? எந்த பிளானும் இல்லை, என்னோடய ஹோம்ஒர்க் எல்லாம் முடிக்கணும், அதான் என் பிளான் அப்படின்னு சொல்லி டியான் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான். ஹோம்ஒர்க் பண்ணுமா? ஆமாம். ஏன் கேட்குற? ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன். சரி நீ என்ன பண்ணிகிட்ருக்க? நான் சும்மா தான் உட்காந்துருக்கேன், சாப்பிட போகணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, சாப்பிட போறியா? சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் இவன் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு மறுபடியும் மெசேஜ் பண்ணுறான். பட் எந்த ரிப்ளையுமே வாங்கிட்டு வந்து வரவே இல்லை. என்னடா அவன் ரிப்ளைவே பண்ணல, இன்னும் மெசேஜ் பார்க்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி டியான் மொபைல் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டே இருக்கான். சாப்பிட போகிறேன்னு போனவன் அப்படியே போயிட்டானோ, சுத்தமாக ரிப்ளைவே இல்லையேன்னு சொல்லி மொபைல் எடுத்து எடுத்து டியான் பார்த்துட்டே இருக்க எந்த ரிப்ளையுமே வாங்கிட்டு வந்து வரவே இல்லை. லின்சி ஏதோ லேப்பில் பார்த்துட்ருக்கா. அங்கே ஷியா வரான். ஷியா வந்தோடனே அந்த ஃபுட்டேஜ் ஒன்று எடுத்து போடுறான். அதான் நம்ம டீச்சரை கடத்தி வச்சுருப்பாங்களே அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து வச்சுருப்பா யார் பண்ணதுன்னு. ஸோ அதை எடுத்து போட்டு காட்டிகிட்டு இருக்க, வாவ் பரவாயில்லடா, நீ செம்மையாக ஒர்க் பண்ணி ஏதோ இதை எடுத்துகிட்ட பாரு, எப்படா இந்த மாதிரி ஃபுட்டேஜ் உனக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லி லின்சி கேட்க, அதுவா சும்மா தான் ஏதோ ஒன்று பண்ணணும்னு தோணுச்சு பண்ணிட்டேன், யாருன்னு கண்டுபிடிச்சாச்சு இல்லை அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி சரி ஓகே. ம் எனக்கு லின்சி லின்சி சொல்கிறான், எனக்கு ஜிங் கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்ல பொண்ணு இல்லை அப்படின்னு பேசிகிட்டே இருக்க, அப்படியான்னு ரெண்டு பேரும் டீப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்களுக்குள்ள ஒரு குட்டி ஒரு ஃப்ளாஷ்பேக் வருது. அதாவது நம்ம லின்சி வந்து ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு ஆர்டிக்கல் எழுதுறதுக்காக போயிருக்கா ஹிஸ்ட்ரி பிளேஸ்க்கு. அங்கே யாரோ ஒருத்தவங்க அங்கே இருக்க பிளேஸில் கை வைக்கிறது கிறுக்கிறது அது இதுன்னு பண்ணிட்டு இருக்கா. இவன் போய் ஹீரோ மாதிரி பேச அவனுங்களுக்கு கோவம் வந்துடுது. அவனுங்க பார்க்குறக்கே ரவுடி பசங்க மாதிரி இருக்காங்க. அவங்க லின்சியை அடிக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு ஷியா போகிறான். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேர் சேர்ந்து ரவுடி பசங்களை அடிச்சு போட்டு ஓடி வந்துட்டாங்க. லின்சி அந்த பசங்க கிட்டேருந்து காப்பாற்றுறது நம்ம ஷியா தான். ஃபஸ்ட்டு மீட்டிங்கே ஃபைட்டிங்கில் தான் ஆரம்பிச்சிச்சு இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஓல்டு மெமரிஸை பற்றி அப்படியே கொஞ்சம் டீப்பாக டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்கிறான், அன்றைக்கி என்னோடய லைஃப்பில் நீ தானே என்னை சேவ் பண்ணேன்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இந்த மாதிரி ஒர்க் பண்ணணும், ஒன்றாவே படிக்கணும், ஒன்றாவே இருக்கணும்னு ஆசைப்பட்டோம். அதே மாதிரி நடந்துருச்சுல, உன்னை ஃபோர்ஸ் பண்ணி யாரும் எதுவும் பண்ண சொல்லல அப்படின்னு லின்சி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் கூட வர்றது எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு ரெண்டு பேரும் கொஞ்சம் அப்படியே ஓப்பனாக பேசுகிறாங்க. ஓப்பனாக பேசுகிறாங்களே தவிர மனசில் இருக்கிறத சொல்கிற மாதிரி தெரியல. அதுக்குள்ளே ஜிங்கிட்டேருந்து ஜியாக்கு கால் வர, ஆ சொல்லுன்னு சொல்ல ஷாப்பிங் கூப்பிட்டுருப்பா போல. பேரும் ஷாப்பிங் போயிட்டுருக்காங்க. ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா நான் ஃபோன் பண்ணோடனே நீ வருவேன்னு நான் நினைக்கவே இல்லை, நீ வரமாட்டேன்னு நினச்சேன். பட் நான் கூப்பிட்டோன்னே வந்துட்டியே அப்படின்னு சொல்ல, நீ கூப்பிட்ருக்க எப்படி வேணான்னு சொல்ல முடியும், சரி ஓகே விடு விடு அப்படின்னு சொல்ல, ரொம்ப thanks, எனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு, அவங்களுக்காக நான் ஒரு கிஃப்ட்டு வாங்கணும், ஸோ அது என்ன மாதிரி கிஃப்ட்டு, அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, நீ தான் எனக்காக பிக்கப் பண்ணி கொடுக்கணும் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் சரி ஓகேன்னு சொல்ல, அங்கே சின்னதாக ஒரு அழகான ஒரு ரவுண்ட் டப்பா மாதிரி இருக்குது, பவுல் மாதிரி இருக்குது சாரி. அதை எடுத்துகிட்டு வா இது நல்லா இருக்குல்ல, ஃப்ளவர் பேட்டர்ன்லாம் போட்டு நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, இது எதுக்கு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஒரு கிஃப்ட்டை நீ வாங்குறேன்னா அது அவங்கக்கிட்டேயே இருக்கணும், ஸோ எப்பயுமே அந்த கிஃப்ட்டை பார்க்கும்போது உன்னோட ஞாபகம் வரணும், டெய்லி அதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்ல, ஆமாம்ல நீ சொல்கிறது நல்ல பாயிண்ட்டு தான், கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை திரும்ப வச்சுட்டா. அதுக்கப்புறம் குட்டியாக ஒரு கப் மாதிரி இருக்குது, இது நல்லா இருக்கா, இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, கப்பு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்ல, ம் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறான். வேணான்னு சொல்கிறியா இல்லை உனக்கு தெரியலையான்னு சொல்ல, தெரியல அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் அங்கே போய் பார்த்தா ஒரு கப் ஒன்று இருக்குது. அந்த கப் ரொம்ப அழகாக இருக்குது, இந்த கப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜின் அந்த கப்பை எடுத்துட்டா. ஸோ அதுக்கப்புறம் இங்கே தான் காட்டுறாங்க. அதாவது ஹாஸ்டலில் ரொம்ப இருட்டாக வேற இருக்குல்ல, இருட்டாக இருந்தாலும் நம்ம வாங்குக்கு மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான். நீ எங்கே இருக்க, ஏன் இவ்வளோ நேரம் காணும், என்ன பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லி டியான் மாற்றி மாற்றி அப்படியே மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான். ஒன்றும் இல்லை நல்லா இருக்கே அப்படின்னு சொல்ல, நல்லா இருக்கியா, சரி என்ன பண்ணிகிட்டு இருக்க, நீ ஸ்கூல்லேருந்து எப்போ வந்த அப்படி இப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி டிஸ்கஷன் தான் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது சீக்கிரமாக வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி வாங்க சொல்கிறான். சீக்கிரமாக வந்துடுவியா, என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி டியான் அவனை பார்த்து கேட்க, அது அது அப்படி தான் வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். வந்துக்கிட்டே இருக்கியா, என்ன சொல்கிற அப்படின்னு டியான் கேட்க, அவன் ஒரு சும்மா ஒரு ஸ்டிக்கர் மட்டும் அனுப்புகிறான். அதை பார்க்கவும் டியானுக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக இருக்குது. இவன் என்ன தான் பேசுகிறான்னு புரியல, நீ என்ன தான் சொல்ல வர அப்படிங்கிற மாதிரி டியான் அவனுக்கு கேட்க, நீ இப்போ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி வாங்க கேட்குறான். நான் எங்கே இருக்கேன், டோமில் தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இவன் ஏதோ யோசிக்கிறான். அதாவது டியானுக்கு லைட்டாக டவுட்டாக இருக்குது, இவன் ஏதோ ஃப்ராடு வேலை பார்க்குறான் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டே இருக்க, நான் இப்போ தான் கேட்டை கிட்ட வரப்போகிறேன், ரோடு கிராஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல கரெக்டாக கரண்ட் வேறு வந்துடுது. அப்படியே லைட்டாக டியானுக்கு கண்ணு கூச அப்படியே திரும்ப பார்க்குறான். அப்பா ஒரு வழியாக கரண்ட் வந்துருச்சு போலன்னு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஸோ அப்படியே மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்க, உண்மையாக சொல்லு, நீ எங்கே இருக்க, நீ எங்கே இருக்க, எனக்கு இப்போ உன்னை பார்க்கணும் போல் இருக்குது, உனக்கு அந்த மாதிரி இல்லையா அப்படிங்கிற மாதிரி வாங்க கேட்குறான். அதை கேட்டோன்னே இவனுக்கு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது. கரெக்டாக அந்த இடத்துல கேட்டுக்கு பக்கத்தில் தான் வாங்க நின்றுட்டு இருக்கான். கரண்ட் வந்துருச்சுன்னு சொல்லி எல்லாரும் வர இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது. காவை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு வேக வேகமாக ஓடுறான். இவன் இவ்வளோ வேகமாக எங்கடா ஓடுறான் ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி காவை அவனை பார்த்துட்டு ஐயோ முதல்ல நம்ம குளிக்கணும், ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கா உள்ளே போயிட்டே இருக்க டியான் வேக வேகமாக ஓடி வரான். காலில் இருக்க செருப்பு கூட கண்டு கீழே விழுந்துருது. அதை கூட எடுத்துகிட்டு அவ்வளோ வேகமாக ஓட அங்கே சுற்றி இருக்க எல்லாருக்கும் ஷாக்காக இருக்குது. என்னடா இவன் இவ்வளோ வேகமாக எங்கே தான் ஓடி போகிறா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துட்டே இருக்கா. அவ்வளோ வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கான். கரெக்டாக அடுத்து வாங்கத்தான் காட்டுறாங்க. வாங்கினால நடக்கவே முடியாமல் அப்படியே மெல்ல மெல்ல நடந்து வந்துட்டே இருக்கான். ஏன்னா டியானுக்கு ரிப்ளைவே பண்ணலையேங்கிற மாதிரி மொபைல் இப்படி பார்த்துக்கிட்டே நின்றுட்டே இருக்கான். வாங்க கரெக்டாக வாங் பக்கத்தில் பின்னாடி போய் நின்றுட்டு அவனை ஒரு செகண்ட் அப்படியே மூச்சு வாங்க பார்த்துட்டே டியான் நிற்க டக்குன்னு திரும்பி பார்த்தா அங்கே டியான் நிற்கிறான். டியானை பார்த்தோன்னே இவனுக்கு அவ்வளோ ஒரு ஷாக்கு, எதிர்பார்க்கவே இல்லை. என்னடா இவ்வளோ வேகமாக ஓடி வந்திருக்க, நீ எப்படி இவ்வளோ சீக்கிரம் வந்த அப்படின்னு சொல்லிட்டே இருக்க. அது அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க. என்னால் நம்பவே முடியல, நீ என்னை பார்க்கவா வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, வேற யாரடா பார்க்க வந்திருப்பேங்கிற மாதிரி டியான் அப்படி மூச்சு வாங்க வாங்க அவனை பார்த்துட்டே இருக்கான். சரி ஓகே அதெல்லாம் விடு, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது, உன்னை பார்க்கணும் போல், ஸோ அதனால தான் உன்னை பார்க்கறக்காக வந்துட்டேங்கிற மாதிரி டியானை பார்த்து வாங்க சொல்ல, முதல்ல உன் பேக்கை கொடு, எப்படி நீ நடந்து வந்தேன்னு சொல்லி கேட்க, அது நானே அப்படி அப்படி நடந்து வந்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி வாங்க சொல்கிறான். சரி பேக்கை கொடுங்கிற மாதிரி பேக்கை வாங்கி அப்படியே டியான் போட்டுக்க, இல்லை பரவாயில்ல விடு நானே பார்த்துக்கிறேன், பேசாமல் வா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான் டியான். போகலாமா உள்ளன்னு சொல்ல சரி ஓகேன்னு சொல்லி நடக்க முடியாமல் வாங்க அப்படின்னு நடக்க அவனை ஃபாலோ பண்ணிட்டு டியான் அப்படி நடந்து வந்துட்டே இருக்கான். டியானுக்கு அப்படியே வாங்க பார்க்கும்போது ஒரு மாதிரி ஹாப்பியாகவும் இருக்குது. பட் வெளியே காட்டிக்கவே இல்லை. ஆமாம் ஏன் திடீர்னு இங்கே வந்த? ஒன்றும் இல்லை சும்மா தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க. அப்படியா, ம் ஃபஸ்ட்டு என்ன வேணான்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் நான் போவேன்னு சொல்லி பிடிவாதமாக சொல்லி வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வாங்க சொல்ல ரெண்டு பேரும் அப்படியே நடந்து வந்துட்டே இருக்காங்க. வீட்டில் இருக்கவும் நல்லா குண்டாயிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நானா நான் எப்படி குண்டானே, நான் என்ன பிக்கான்னு சொல்ல, ஆமாம் அதில் என்ன டவுட் இருக்குது, ஏ உண்மையாக சொல்லு, நான் உண்மையாகவே குண்டாயிட்டேனா? ஆமாம் அப்படின்னு சொல்லி டியான்னு சொல்கிறான். அதை கேட்க கேட்க அப்படியே வாங்க ஒரு மாதிரி இருக்குது. என்னை பார்த்தா உனக்கு பிக்கு மாதிரியா இருக்குது, இருடா உன்னை அடிக்கிறேங்கிற மாதிரி அவனை அடிக்க வர டியான் அப்படியே ஓடுறான். ஒரு செகண்ட் ஸ்லிப் ஆகி கையில் இருக்க ஸ்டிக்கை கீழே போடுற மாதிரி போக டக்குன்னு டியான் வாங்க பிடிச்சிக்க ரெண்டு பேர் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. ஆமாம் உனக்கு ஏன் வெயிட் அதிகமாக போட்டோங்கிற ஒரு மாதிரி கவலையாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி டியான் கேட்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை சும்மா தான் கேட்டேன், உண்மையாக சொல்லு நான் குண்டாக தான் இருக்கேனான்னு சொல்ல, ஆமாம் கண்டிப்பாக நீ பிக்கு மாதிரி தான் இருக்கேன்னு சொல்ல, ஏன் இப்படிலாம் சொல்லிட்டே இருக்க, இந்த மாதிரி என்ன சொல்லாத, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பேச, சரி கால் வலிக்கும் நீ முதல்ல எஞ்சி நில்லுங்கிற மாதிரி அப்படியே அவனை நிற்க வைக்க, வா என் கையை பிடிச்சி நடந்து வா அப்படின்னு சொல்ல, சரி ஓகே என்ன டியானோட கையை பிடிச்சி வாங்க அப்படின்னு நடந்து வந்துட்டே இருக்கான். ரெண்டு பேரும் போயிட்டே இருக்கும்போது திரும்பி பார்த்தா அங்கே மொட்டை மாடியில், அதாவது செகண்ட் ஃப்ளோரில் ஒரு பையனும் பொண்ணும் அப்படியே க்யூட்டாக கிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க அதை பார்க்கும்போது இப்போ தான் நம்புறேன், நிறைய பேர் ஏன் இந்த டோமுக்கு வராங்கன்னு, டேட் பண்ணுறதுக்கு தான் வருவாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் பார்க்க அப்படியே டியானோட கையை இவன் டைட்டாக பிடிச்சிருக்கான். சரி வாடா போகலாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டே இருக்க அந்த கிஸ்ஸிங் சீனை திரும்பி திரும்பி பார்த்துட்டே தான் வாங்க வரான். அந்த பையன் யாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவனுக்குள்ளே ஒரு டவுட்டு, என்ன பார்த்துக்கிட்டு இருக்க வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி டியான்னு சொல்ல, இதோ இதோ வந்துட்டே வந்துட்டேங்கிற மாதிரி அதை திரும்பி திரும்பி பார்த்துட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கான். அப்படியே ஒரு மாதிரியாகவும் இருக்குது நம்ம வாங்குக்கு. அந்த கிஸ்ஸிங் சீனை பார்த்ததுலேருந்து வாங்க மனசுக்குள்ளே ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. சரி ஓகே டியான் கிட்ட அதை காட்டக்கூடாதுங்கிறதுக்காக சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே நடந்து வந்துட்டே இருக்காங்க. அடுத்து நல்லபடியாக ரூமுக்கும் வந்தாச்சு ரெண்டு பேரும். ஏண்டா உன்னை பார்க்கறக்காக தான் இவன் வேக வேகமாக ஓடி வந்தானா அவ்வளோ அவசரமானு சொல்லி கேட்க, என்னது அப்படிங்கிற மாதிரி டியான் அப்படியே வாங்க பார்த்துட்டே இருக்க, சரி ஓகே நான் குளிக்கலான்னு இருக்கேன், நான் போய் முதல்ல குளிச்சுட்டு வரேங்கிற மாதிரி காவ் அப்படியே அந்த பக்கம் போகிறான். நான் குளிக்க போகிறேன் குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுக்கலான்னு போக காவோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருப்பான்ல, அவனும் கரெக்டாக வரான். அவன் வந்து பேக்கெல்லாம் கழட்டி வைக்க வாங்க அவனை பார்க்கும்போது இந்த டிஷர்ட்டை நம்ம எங்கேயோ பார்த்தோமேனு தோணும்போது அந்த கிஸ்ஸிங் பண்ணாங்கல்ல அதுதான். நீ எங்கே போயிட்டு வந்த, இதுக்கு முன்னாடி நான் உன்னை பார்த்த மாதிரி இருக்குது இந்த டிஷர்ட்டில். என்னையா என்னடா சொல்கிற, என்ன சொல்கிற, இது நல்லா இருக்கா எனக்கு? நல்லா இருக்குது, நீ செகண்ட் ஃப்ளோர்லேருந்து தானே வர அப்படின்னு சொல்லி கேட்க, அடப்பாவி கண்டுபிடிச்சிட்டானா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓ அது ஓ அப்போ அது நீதானா, எனக்கு தெரியும் நீதானா அது அப்படின்னு சொல்லி வாங்கி ஏதோ பேச வர, இல்லை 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 நீ தப்பாக எதுவும் புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி அந்த பையன் எது ஏதோ மாத்திரக்காக ட்ரை பண்ணா. நீ நர்வஸ்லாம் ஆக வேணாம். நான் ஒன்றும் நர்வஸ்லாம் ஆகலையே, டே நான் நர்வஸ் ஆகலடா ஏன்டா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, அது இதுக்கு முன்னாடி நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் அப்படியே கிட்ட வர, நீ இதுக்கு முன்னாடி டேட் பண்ணியிருக்கியாங்கிற மாதிரி அவனை பார்த்து கேட்க, இங்கே என்ன நடக்குது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அப்படியே அவன் பக்கத்தில் வந்து கேட்க ஆரம்பிக்கிறான் நம்ம காவு பையன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் சும்மா வேறு ஏதோ சொல்லிட்டு இருக்கான்னு சொல்ல பெட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி மாற்றிக்கிட்டு இருக்கான் டியான்னு. அதாவது இவனால் கால் அடிபட்டிருக்கு, மேலே போக முடியாதுல்ல, அதுக்காக அவன் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்க, என்னமோ நடக்குது சொல்லிட்டு போ, நீ எங்கே குளிக்கலாம் போல, நான் தான் குளிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி காவு சொல்ல, அந்த பையன் நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறான். அவன் சொன்னதுபடி பார்த்தா நீ வேற ஏதோ சொல்கிற மாதிரி இருக்கு, சொல்லுடா சொல்லுடா அப்படின்னு சொல்லி காவு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, முதல்ல நான் குளிச்சுட்டு வரேன் போடா அப்படிங்கிற மாதிரி அவனை பிடிச்சி தள்ளி விட்டு அவன் அப்படியே குளிக்க போயிட்டான். ஏதோ டவுட்டாக இருக்குப்பா எனக்கு அப்படிங்கிற மாதிரி காவு அவனை பார்த்து யோசிச்சுட்டே இருக்க, இங்கே வாங்க அப்படியே சிரிச்சுட்டா இருக்கான். ஏண்டா உண்மையாக சொல்லு, அவன் ஏதோ பண்ணிட்டு தான் வந்திருக்கான், உண்மையை சொல்கிறா, என்ன நடந்தது அங்கே, இதுக்கு முன்னாடி அவன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததில்லைன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, அவன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கான்னு தான் நினைக்கிறேன், டீச்சர் சொல்கிறாங்க ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது நம்மளால் சரியாக படிக்க முடியாதுன்னு, அது உண்மையானு எனக்கு தெரியல, நீ அவன்கிட்ட அதை பற்றி கேளுன்னு சொல்ல, நான் கேட்டால் அவன் முகரையிலே குத்துவானே அப்படிங்கிற மாதிரி காவு சொல்கிறான். ஆனால் நல்லதுதான்டா, அவன் கேட்டால் என்கிட்ட உண்மையை சொல்லுவான்னு நினைக்கிறேன், கேட்டு பார்க்குறேன் சரியா அப்படிங்கிற மாதிரி காவை அவனை பார்த்து சொல்கிறான்.
ஆனால் ஒன்று, அவன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கானா இல்லையா அதை பற்றி எனக்கு தெரியல, அப்படி இருந்தால் நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்ல, நீ உண்மையாக பம்கின் மாதிரி தான், ஒழுங்காக போ அப்படிங்கிற மாதிரி காவை பார்த்து அப்படியே அடிச்சுட்டு விளையாண்டுட்டு இருக்கான் வாங்க. நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு டியானை பார்த்து வாங்க கேட்க, பெட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். பெட்டா எதுக்கு? ஆமாம் உனக்கு தான் காலில் அடிபட்டிருக்கு, நீ மேலே ஏறி படுக்க முடியாதுல, நீ கீழே படுத்துக்கோ, நான் மேலே படுத்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி டியான்னு சொல்ல, ஓ அதுக்காக தான் அரேஞ்ச் பண்ணிட்டுருக்கியா? ஆமாம் அப்படின்னு சொல்ல, சரி உன் காலில் இருக்க கட்டை அவுத்து மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்காக ட்ரை பண்ணிட்டுருக்கான் நம்ம டியான். வலிக்குதான்னு சொல்லி கேட்க வலிக்கலங்கிற மாதிரி தலையாட்டிட்டு வாங்க அப்படியே ஒரு செகண்ட் டியானை பார்த்துட்டே இருக்கான். ஆக்சுவலி இப்போ இவன் டியானை பார்க்குற பார்வையே சரியில்லை. சாருக்குள்ளே லவ் வந்துருச்சு, பட் அந்த லவ்வை இன்னும் வெளியே சொல்லாமல் தான் இருக்காரு. அப்படியே ஒரு அவனையே பார்த்துக்கிட்டு இருக்க அவனே கேட்குறான், எதுக்குடா என்னையே பார்த்துட்டு இருக்கங்கிற மாதிரி. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அடுத்து நைட்டு நைட்டு படுத்திருந்தாலும் நம்ம வாங்க சுத்தமாக தூக்கமே வரல. டியான் கூட நடந்த எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்ருக்கான். நடந்து வந்தது, கீழே ஸ்லிப்பாகி போனது, இவன் அவனை பிடிச்சது, அது எல்லாமே இவனுக்கு அப்படியே ஞாபகம் வருது. அடுத்து இவன் கட்டெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு நீ கீழே படுத்துக்கோ நான் மேலே படுத்துக்கோ அப்படின்னு சொன்னது, ஒன்று ஒன்றுக்கும் கேர் பண்ணி அவன் நம்மளை பார்த்துக்கிறான்ல அப்படிங்கிற மாதிரி டியானை நினச்சி அப்படியே அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. மூஞ்சிலாம் தொட்டு தொட்டு பார்க்குறான், எனக்கு ஏன் ஃபீவர் வந்துருச்சா, எனக்கு தூக்கமே வரலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்கா. அடுத்த நாள் மார்னிங்கு எல்லோரும் எஞ்சி கிளம்பிட்டாங்க. வாங்க மட்டும் ஜாலியாக தூங்கிட்டு இருக்கான். நீ ஸ்கூலுக்கு லீவ் போட்ட பையன், நீ ஜாலியாக தூங்கலாம்டா, எங்களால் அதெல்லாம் முடியுமா அப்படின்னு சொல்ல, இந்த உனக்காக பிரேக்ஃபாஸ்ட் இங்கே ரெடியாக இருக்குது, இதை சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடு, சும்மா கீழே மேலே வந்துக்கிட்டே இருக்காத சரியாங்கிற மாதிரி டியான் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு, சரி எங்களுக்கு கிளாஸ் இருக்குது நாங்கள் கிளம்புறோன்னு சொல்ல, இரு இரு இது லிட்டில் பெப்பர் உனக்காக குக்கீஸ் கொடுத்தா, நீ சாப்பிட்டுட்டு எனக்காக ஒன்று ரெண்டு மட்டும் வைக்கிறியா ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எனக்கு இது வேணாம், மேலே அவள் கொடுத்துருக்க ஸ்டிக்கி நோட்ஸை மட்டும் நான் எடுத்துக்கிறேன், குக்கீஸை நீயே சாப்பிடுன்னு சொல்ல, உண்மையாக நானே சாப்பிடவா அப்படிங்கிற மாதிரி காவு கேட்க, நீயே சாப்பிட்டுக்க, எனக்கு இந்த நோட் மட்டும் போதும் அவள் கொடுத்ததுன்னு சொல்லி நோட்ஸை மட்டும் அப்படியே எடுத்துக்கிறான். வாவ் சூப்பர், இதைத்தான் எதிர்பார்த்தேன், கிளாஸ் இருக்கு கிளம்புறோன்னு சொல்லிட்டு எல்லாரும் போகிறாங்க. நீ என்னை ரொம்ப மிஸ் பண்ணாத, நான் சீக்கிரம் வந்துடுவேன்னு காவு சொல்லிட்டு போக, சரி ஓகே நீ இங்கேயே இரு, வெளியே போகக்கூடாது, சாப்பிட்றக்கெல்லாம் இங்கே வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்ல, சரி சரி நான் ரெஸ்ட் எடுப்பேன்னு சொல்லி படுத்துக்கிறான். முதல்ல டியான் போகிறான். அப்புறம் அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது, உன் கூடவே நான் இருக்கவா, நான் வேணா இங்கேயே இருக்கேன், நான் வேணா எனக்கு லீவ் போட்டுக்குவான்னு சொல்லி கேட்க, லீவா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் தனியாக இருந்துப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல கிளாஸுக்கு போ, கிளாஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்லன்னு சொல்ல, உண்மையாக தான் சொல்கிறியா, உன்னால் இருக்க முடியுமான்னு சொல்லி வாங்க பார்த்து டியான்னு கேட்க, அதெல்லாம் முடியும் நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னு வாங்க சொல்ல, டியானும் சரி ஓகே அப்போ நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அவனை போகணும்னு சொன்னாலும் அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது வாங்குக்கு. தனியாக இருக்கிறதுக்கு செம போராக இருக்கும் போல். அங்கே இருக்க பால் பார்க்குறான். அப்புறம் அவனுக்கு அங்கே வச்சுருக்க ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். சேம் டைம் அடுத்து ஷீ தான் காட்டுறாங்க. ஷீ அப்படியே அங்கே யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அங்கே ஒரு கப்பு இருக்குது, அதாவது நம்ம ஜிங்கு வாங்கின கப்பு தான் அங்கே இருக்குது. அந்த கப்பை யோசிச்சுக்கிட்டே இருக்க கரெக்டாக அந்த டீச்சர் ஒருத்தர் இருப்பாங்களே, கிளாஸ் டீச்சர், அவர் வந்தாரு. ஜிங்கை பார்த்து, இந்த பையனுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியாதா, அந்த வாங்க எவ்வளோ தூரம் சொன்னேன் வராத, வீட்டில் போய் ரெஸ்ட் எடுன்னு, அவன் என்னமோ கிளம்பி டோமுக்கு வந்துட்டான், என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இருக்கிற ப பசங்களாம் நம்ம என்னதான் சொன்னாலும் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, அவனை நினச்சி அவனுக்கே அக்கறை இல்லை பாருன்னு சொல்லி திட்டிகிட்டே கிளாஸ் டீச்சர் அப்படியே அந்த பக்கம் போக, அந்த கப்பை பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது நம்ம சியாக்கு. அப்போ இந்த கப்பு இவனுக்கு தான் கொடுத்துருக்கா, அப்போ இவன் மனசில் இருக்கிறது லின்சி தான் அப்படிங்கிற மாதிரி அந்த கப்பை கையில் வச்சுட்டு இது லின்சிக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, அது அது வந்து நான் வேணும்னு மீன் பண்ணி வாங்கலை, ஸ்கூலில் ஆனிவர்சரி அப்போ என்னை சேவ் பண்ணாங்களே, நானும் தானே உன்னை சேவ் பண்ணேன், அப்போ எனக்கு நீ வாங்கலை, ஸோ என்ன நடக்குது இங்கே அப்படிங்கிற மாதிரி ஷீ கேட்க, அது என்ன உனக்கு அவன் மேலே ஃபீலிங்ஸ் இருக்குது கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி ஷீ கேட்க, அதுக்கு ஜிங்க் என்ன ஆன்சர் பண்ணுறதுன்னு புரியல. அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. டக்குன்னு வந்து ஷீ பக்கத்தில் நின்றுட்டு, எனக்கு நீ நல்ல ஃப்ரெண்டு, அவங்களுக்கும் நீ நல்ல ஃப்ரெண்டு, உனக்கு தெரியும்ல அவங்க மனசில் என்ன இருக்குன்னு கொஞ்சம் கேட்டு சொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஷீ அதுக்கு சிரிச்சுட்டே அப்படியே அந்த பக்கம் போக அந்த கப்பை பார்த்துட்டே அப்படியே அங்கே ஜிங்க் டீச்சர் இருக்க ஷீ மனசில் ஏதோ ஒரு கவலை அப்படியே திங்க் பண்ணிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். அப்புறம் ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது டியான் அப்படியே இங்கே நம்ம வாங்காக சாப்பாடு கொடுக்க, என்ன சாப்பாடு இது, நம்ம கேன்டீன் சாப்பாடா, இல்லை இல்லை இது உனக்கு ஓல்டு டிங்கு செஞ்சு கொடுத்தாருன்னு சொல்ல, வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்ல, ம் நல்லா இருக்குது, எனக்காக வாங்கி தந்தாங்களா, நல்லா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சாப்பாட்டை பார்த்துட்டே இருக்க, நீ சாப்பிட்டியா இல்லையா, நான் ஒன்றும் உன்ன மாதிரி கோஸ்ட்டு கிடையாது, உனக்கு என்ன வேணுமோ சாப்பிடு, நீ தான் பிக்கி ஈட்டர், தேவையானதை மட்டும்தான் சாப்பிடுவேன், மற்றது எதுவும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சாப்பாட்டை பற்றி பேசிகிட்டே இருக்க, அடுத்து அங்கே நம்ம காவும் காவு அவன் ஃப்ரெண்டும் வராங்க. ஏய் நாங்கள்லாம் லீவுக்கு ஊருக்கு போகிறோம், நீங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் சரியா, ஹா ஹாப்பி ஹாலிடேஸ்னு சொல்ல ஓகே பாய் பாய்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போயாச்சு. இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்காங்க. வாங்கக்கு திடீர்னு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது, நான் ஏன் இப்படி பண்ணேன், நான் வராமல் இருந்திருந்தா நீயும் ஹாலிடேக்கு வீட்டுக்கு வந்திருப்பீல, நான் தானே ஏன் இவ்வளோ அவசரமாக நேற்று வந்தேன், எனக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குங்கிற மாதிரி வாங்க ஃபீல் பண்ணிட்டே இருக்க, இப்போ உனக்கு என்ன தான் பிரச்சனைங்கிற மாதிரி டியான்னு பார்க்க, நான் பண்ணது தப்பு தானே, ச்சே ஏன் தான் இப்படி முட்டாளாக இருந்திருக்கணும், நான் அங்கேயே இருந்திருந்தா நீயும் அங்கேயே வந்திருப்பீல, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, எனக்கு இங்கே இருக்கிறதுக்கும் பிடிச்சிருக்கு, நான் எதையும் மிஸ் பண்ணல, நான் வீக்லி டெஸ்ட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன், எனக்கு ஸ்கூல் தான் ரொம்ப பிடிக்கும், நீ நல்லா சாப்பிடு, அதுக்கப்புறம் எக்ஸசைஸ்லாம் பண்ணணும்னு சொல்ல, நான் பண்ண மாட்டேன் சாப்பிட மாட்டேங்கிற மாதிரி தலையாட்டிகிட்டே அப்படியே வாங்கியிருக்கான். நான் சொல்கிறது கேளு, முதல்ல இதை சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்ல, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்ல, சாப்பிடு ம் சாப்பிட மாட்டேங்கிற மாதிரி அவன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். ஆக்சுவலி இவனுக்கு குண்டாயிருங்கிற நினப்பு போல், முதல்ல சாப்பிடு, அதுக்கப்புறம் எக்ஸசைஸ்லாம் நிறையா இருக்குது, எல்லாம் பண்ணணுங்கிற மாதிரி டியான் அவனை பார்த்து சொல்ல, சரி நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், பரவாயில்ல விடு சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, ஷியாவோட ரெஸ்டாரண்ட்டை தான் காட்டுறாங்க. அங்கே ரெஸ்டாரண்ட் பிஸியாக இருக்க ஷீக்கு மட்டும் ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. ஜிங் பேசினது, லின்சி மேலே ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொன்னது, அது எல்லாத்தையும் யோசிச்சுட்டே அப்படின்னு நின்றுட்டே இருக்க, லின்சி அங்கே ஏதோ டேபிள்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்க, ஷீ அப்படியே திரும்பி லின்சியை பார்த்துட்டே இருக்க, என்னாச்சு ஏன்டா பார்க்குறேங்கிற மாதிரி கண்ணுலேயே அவர் கேட்க, அதுக்கு எதுவும் பதில் சொல்லாமல் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இவனும் தலையாட்டுறான். இவனுக்கு ரெண்டு பேரும் என்னைக்கு லவ் சொல்ல போகிறானுங்களோ தெரில. அடுத்த எபிசோடு கடைசியாகவே வரப்போது, இன்னும் ரெண்டு எபிசோடில் சீரீஸே முடிய போது, இவனுக்கு இன்னும் ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி தெரியல. ஃபஸ்ட் லீடும் ஸ்லோ, செகண்ட் லீடும் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாகவே தான் போயிட்டுருக்கு. ஸோ அடுத்து இங்கே ஹாஸ்டலில் தான் காட்டுறாங்க. நல்லா தூங்கிட்டு இருக்கான் வாங்கு. திடீர்னு கண்ணு திறந்து யார் என் பக்கத்தில் இருக்கா, நீ ஏன் எந்திரிச்சிட்ட, படிக்கிறியா அப்படி இப்படின்னு கேட்டே இருக்க, என்னடா கேட்குற, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி டியான் மேலேருந்து பார்க்குறான். நீ கீழே வரவே இல்லையா? இல்லையே, நான் மேலே தான் படுத்திருக்கேன். அப்புறம் அப்புறம் யார் அப்படின்னு சொல்ல, என்னாச்சு உனக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லைன்னு சொல்ல வேகமாக டியான் இறங்கி வரான். என்னாச்சுடா, நான் இங்கே தான் படுத்திருக்கேன், நான் கீழே வரவே இல்லையேன்னு சொல்ல, இல்லை அது வந்துன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது, டோரு லாக் ஆகிருக்கு, இங்கே யாருமே வரலையேங்கிற மாதிரி டியான் திரும்ப திரும்ப பார்க்குறான். அப்புறம் பார்த்தா வெளியே ஜன்னல் வேற திறந்துருக்கு. ஜன்னல் நீ ஏதாவது பார்த்தியா சொல்லுன்னு சொல்லி கேட்க, இல்லை நான் எதுவுமே பார்க்கல, நான் தூங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வாங்க சொல்கிறான். என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல டியானுக்கு. அதுக்குள்ளே வெளியே டீச்சர்ஸ் எல்லாத்தையும் கால் பண்ணி கூப்பிட, திருடங்க யாரும் வந்திருக்காங்க ஹாஸ்டலுக்கு, ஸோ எல்லோரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் ஒன்றாவே இருங்க, அதான் நல்லதுன்னு சொல்லிட்டு அவர் போக, அதை பார்க்கவும் அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது நம்ம வாங்கு. வாங்க உள்ளே வந்து பெட்டில் படுத்துட்டான். படுத்தோடனே அவனுக்கு இன்னுமே கஷ்டமாக இருக்குது. டியானுக்கு புரியுது அவன் பயந்துக்கிறான்னு. நீ என் கூட படுத்துக்க முடியுமான்னு சொல்லி வாங்க கேட்க, இங்கேயா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் என் கூட படுத்துக்கோ, ரெண்டு பேரும் ஒன்றாவே படுத்துக்கலாம், டீச்சர் அதானே சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, அதை கேட்டுட்டு அப்படியே டியானுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் யோசிச்சு பார்க்குறான். அதாவது டியானோட பெட்டில் நம்ம வாங்க படுத்து தூங்கியிருப்பான்ல, நீ வந்து பக்கத்தில் படுன்னு அப்போ சொல்லியிருப்பான். கேட்டதுக்கு ஆமாம் நானும் இங்கே தான் படுத்தேன்னு சொல்லி நம்ம டியான் சொல்லியிருப்பான். ஆக்சுவலி அவன் அங்கே படுத்திருக்க மாட்டான், சேரில் தான் அப்படியே கையை மட்டும் வச்சுட்டு அப்படியே படுத்திருப்பான். இவன் மட்டும்தான் அவனோட பெட்டில் படுத்திருக்கான், அது தெரியாது நம்ம வாங்குக்கு. ஸோ டியான் அதை யோசிச்சிட்டே இருக்க, நான் கேட்குறேன்னு யோசிச்சிட்டே இருக்க, இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் என்ன ஒன்றா படுத்ததே இல்லையா, என் கூட வந்து படுன்னு சொல்ல யோசிச்சுக்கிட்டே அப்படியே இருக்கான். நான் உருண்டு வேற வருவேனே, ஏய் முன்னாடி நான் என் கூட படுத்த அப்போல்லாம் உருண்டு வரலையா, வந்து படுறா அப்படிங்கிற மாதிரி வாங்க கூப்பிட, சரி ஓகேன்னு மேலே பெட்ஷீட் எடுக்க போகிறான். நீ என்ன இன்னொரு பிளாங்கெட் எடுக்கிறியா, இந்த பெட் ரொம்ப சின்னது, ரெண்டு பிளாங்கெட்லாம் வச்சு படுக்க முடியாது, ஒன்று இருக்குல்ல ஷேர் பண்ணிக்கலாம் வா அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி அவனும் வரான். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா அப்படியே படுத்திருக்காங்க. நம்ம டியான் அப்படியே ஒரு மாதிரி படுத்திருந்தாலும் அவன் மனசுக்குள்ளே வாங்க கூட நடந்த எல்லாமே ஞாபகம் வருது. இதுக்கு முன்னாடி அவன் பக்கத்தில் உட்காரவே மாட்டேன்னு சொல்லி பின்னாடி டெஸ்க்குக்கு போனவன் இப்போ அவன் கூட ஒரே பெட்டில் படுத்திருக்கான். டியான் வாங்க கூட நடந்த ஒரு ஒரு மூமெண்ட்டும் அப்படியே நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன் கண்ணு முன்னாடி எல்லாமே வந்துட்டே இருக்க அப்படியே ஒரு செகண்ட் திரும்பி பார்க்குறான். வாங்க ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே தூங்கிட்டு இருக்க டியான் அவனை அப்படியே பார்த்துட்டே பக்கத்தில் படுத்திருக்கான். ஸோ இந்த ஹாப்பியான மூமெண்ட்டோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோடு நெக்ஸ்ட் வீக் தான் வரும். வந்தனையும் கண்டிப்பாக சீக்கிரமாக போஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.